வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் நற்காலை பொழுதின் நனி வணக்கத்தை சமர்ப்பிப்பது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். வழக்கப்படி சேனலை பார்த்து ரசித்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு பணிவோடு வேண்டிக் கொள்ளுகின்றேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு அம்சமிக்க ஒரு தலைப்பினை எடுத்தாண்டிருக்கிறேன். காந்தாரா. காந்தாரா இந்த ஆண்டின் எழுச்சி காவியம் என்று சொல்லலாம். கன்னட திரைப்பட உலகின் மணிமகுடம் இது. கதம்ப வம்ச ஆட்சியின் போது நடந்த ஒரு கதையாக எழுதி இயக்கியிருப்பவர் ரிஷப் ஷெட்டி என்பவர். மிக அற்புதமாக இன்றைக்கு உலகமெங்கிலும் காந்தி பிறந்த அக்டோபர் 2 வெளியிடப்பட்டு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என்று அனைத்து மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டு வெற்றிகரமாக வசூலை அள்ளி தெளித்து கொண்டிருக்கிறது காந்தாரா. அந்த காந்தாராவை ஒரு தமிழனின் பார்வையிலே நின்று SENTAMIL KAVI நேயர்களுக்காக வழங்குவதிலே பெருமைப்படுகிறேன். தமிழிலே பொன்னியின் செல்வன், மகாபாரதம், ஆயிரத்தில் ஒருவன் போன்ற பிரம்மாண்ட கதையமைப்பு கொண்ட படங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதை போலத்தான் இதுவும் ஒரு அடர்ந்த காடு, அதிலே வாசம் செய்கின்ற பழங்குடி மக்கள், துளு பேசுகின்ற மங்களூர் வனவாசிகள், அவர்களுடைய தெய்வ பக்தி, வணக்க முறை, இவற்றையெல்லாம் உணர்ச்சி பிழம்பாக ஒரு கதையாக கலவையாக்கி தந்திருக்கிறார் ரிஷப் ஷெட்டி அவர்கள். ஈஸ்வர பூந்தோட்டத்தை கைப்பற்ற முயற்சிக்கும் அரசர்கள், அவரை எதிர்த்து போராடுகிற பழங்குடி மக்கள், இதற்கு இடையிலே ஆன்மீகத்தையும் தெய்வீகத்தையும் இணைத்து கிராபிக் மூலம் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி நம்மை பிரமிக்க வைத்திருக்கிறார் ரிஷப் ஷெட்டி அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த காலத்திலே போர்ச்சுகீசிய, அரபிய, இந்திய வர்த்தக முறைகள், வாசனை திரவியங்களை கொடுத்து திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு என்று தமிழிலே ஒரு பழமொழி வருமல்லவா, அதுபோல வாசனை திரவியங்கள், மிளகு, ஏலக்காய் போன்றவற்றை கொடுத்து பண்ட பரிமாற்றங்கள் செய்கின்ற முறையெல்லாம் அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார். தெய்வீகத்தினுடைய இடையீடு அதில் இருக்கிறது.
அரசர்கள் பழங்குடியினரின் மோதல் காட்சிகள் அதிலே வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த புலி வருகின்ற ஒவ்வொரு காட்சியிலும் நமக்கு கிலி வருகிறது. அந்த அளவுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது. கடற்கரை மாவட்டமான மங்களூரில் துளு மொழி பேசுகின்ற மக்கள். துளு என்பது தமிழிலிருந்து பிறந்த மொழிதான். காட்டுப்பகுதியை ஒட்டிய வணிக வர்த்தக துறைமுகத்தை காட்டுகிறார்கள். தெய்வீக நம்பிக்கைகள், அந்த பழங்குடி மக்களின் ஆடற்கலைகள், பழக்க வழக்கங்கள், அதிலேயே மூட நம்பிக்கையில் கொண்டிருக்கின்ற ஒரு சிலர் செய்கின்ற பில்லி சூனிய முறைகள் பிரம்மாண்டமான கிராபிக்காக்கி தேவாங்கு போன்ற சிறு சிறு மான் போன்ற ஏவன் காட்சியிலே உருவாக்கி நம்மையெல்லாம் வியக்க வைத்திருக்கிறார்கள். ஒரு நல்ல கதை. அதிலே நடிப்பவர்கள் அனைவரும் ஒன்றி நடித்திருக்கிறார்கள். தன் உழைப்பை ஒன்றாக வடித்து கொடுத்திருக்கிறார்கள். காட்டுவாசிகளுடைய வாழ்க்கை முறைகளை எல்லாம் அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு புதிய உலகத்துக்கு நம்மை அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த காந்தாரா படத்தின் மூலம் நாம் ஒரு புதிய அனுபவத்தை பெறுகிறோம். காந்தாரா படத்தின் மூலம் தெய்வீகமும் அன்பும் அடர்வன காடுகளில் நடக்கின்ற அந்த மெய்சிலிருக்கின்ற அனுபவங்களும் நம்மை மெய்மறக்க வைக்கின்றன. அனைவரும் ஒரு முறை காந்தாராவை சென்று பார்ப்போம், ரசிப்போம், வாழ்த்துவோம். நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.